ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ படிப்படியாக நினைத்ததுக்கு மேலாகவே உன் வாழ்க்கை மாறப்போகிறது, சந்தோஷமாக மாறப்போகிறது. வரும் வியாழன் அன்று நீ நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். யார் தடுத்தாலும் அது தடுக்காமல் போகாது. நிச்சயம் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன. வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியதல்ல. நீ ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவும் இங்கு நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாமே ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்தி காமி.
அப்போது
உனக்குள்ளே தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும் உத்வேகம் எல்லாம் எல்லாமே வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை உனக்கு கொடுக்கும். பட்டமானது வானத்தில் பறக்கலாம், நூலின் உதவியாக தானே பறக்க முடியும். ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழி நடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டமில்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாமே நூல் போலத்தான். அதை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான். உன்னை அரவணைக்க இங்கே யாருமே கிடையாது என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னை நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கையில் நல்ல வழியாக அமைத்துக் கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ எப்போதும் என்னுடைய பிள்ளையாய் மட்டும் நீ இரு. மற்றது எல்லாமே நான் பார்த்து கொள்கிறேன். சந்தோஷம் என்பது ஒரு தொடர்பயணம். எது அமைதியுடையதோ அதுவே செல்வம். எதை அனுபவிக்கும் போது குற்றமற்ற ஒரு மனநிலையில் நீ இருக்கின்றாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வு. நீங்கள் ஒரு சந்தோஷமான நபர் என்று நினைக்கிறீர்களா? ஆமென்றால் எது உங்களை சந்தோஷப்படுத்துகிறது? உங்களுடைய குடும்பமா, வேலையா, நம்பிக்கையா? எது என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். சந்தோஷம் என்பது நல்லபடியாக வாழ்கிறோம், இப்படியே கடைசி வரை வாழ்வோம் என்ற மனநிலை, மன திருப்தியோடு இருப்பதுதான் சந்தோஷம். ஆகவே சந்தோஷம் என்பது ஒரு தொடர் பயணம், அதற்கு முடிவே கிடையாது. ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். நம்முடைய மனதில்தான் இருக்கிறது. சந்தோஷமாக இருக்க வேண்டுமா அல்லது கஷ்டத்திலேயே இருக்க வேண்டுமா என்பது நீ உன் மனநிலையை வைத்துக் கொள்ளும் விதத்தில்தான் இருக்கிறது. இந்த பூமியில் படைக்கப்பட்ட எல்லோருமே ஏதோ ஒரு வேகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவரவர் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ்பவர்கள் நிறைய பேர். கிடைப்பதை வைத்துக்கொண்டு இன்னும் வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் நிறைய பேர்.
அதில் எந்த வகையில் நீ இருக்கிறாய் என்று பார்த்துக்கொள். பேராசை பிடித்தால் வாழ்வு நஷ்டமாகும். இது போதும் என்று நினைத்தால் உங்கள் வாழ்க்கை இனிமையாகும். நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த பின் நாம் செய்ய வேண்டியது ஒரு சிறு விஷயம்தான். அத்தகைய மாற்றம் நம்மிலிருந்தும் நம் அன்றாட செயல்களிலிருந்தும் தினமும் தொடர வேண்டும். எவரும் மகத்தான வாழ்வு வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. மாறாக விரும்பாத எந்த உயிரினமும் அதன் சந்ததியை பூமியில் விட்டு செல்லவில்லை. இதை நம்பினால் பூமியில் இனிய வாழ்வு உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியுமே உனக்கானது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். எண்ணற்ற காரணங்கள் இருக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். எதை நாம் விரும்பி நினைக்கின்றோமோ அதுதான் நமக்கு நடக்கும். நாம் நினைக்கும் அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் சக்தி நம்முடைய இறைவனுக்கு இருக்கிறது என்று நம்பு. நாம் நாள் முழுவதும் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்ம படைத்த கடவுளுக்கு தெரியும். காரணம் நம் மீது வைத்திருக்கும் பக்தி, நம் இறைவன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, நாம் விரும்பிய அனைத்தையும் நம் கண் முன்னே கொண்டு வந்து வைக்கும் ஒரு விசுவாசமுள்ள சக்திதான் நம்முடைய இறைவன். நாம் விரும்பியதை அடைய ஒரே வழி நம் எண்ணங்களை சீர் செய்வதுதான். அந்த எண்ணங்களுக்கு உருவம் கொடுப்பதுதான். ஏனென்றால் நம் ஆழ் மனதிற்கு வார்த்தைகள் தெரியாது. நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்க தெரியாது. எண்ணத்தை வலிமைப்படுத்துவதுதான் நம்மை அவசியப்படுத்த ஒரே வழி. ஓர் எண்ணத்தை மனதில் விதைத்து அதை அனுதினமும் நினைத்து அந்த எண்ணத்தை நாம் ஐம்புலன்களாலும் உணர்ந்து வாழ்ந்தால் அந்த எண்ணமே வண்ணமாகும். உன் வாழ்க்கையில் நினைத்தது நடக்கும். பொறுமையை கையாண்டு கொள், நம்பிக்கையோடு வைத்துக்கொள். எது செய்தாலும் நம்பிக்கையை மட்டும் நீ தளர விட்டுக்கூடாது. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் நீ என்ன தேட வேண்டியதில்லை. நானே உன்னை தேடி வருவேன். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் பல பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பக்தி செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமாக அன்புடன் என்னுள் ஐக்கியமாக்கி இருக்கிறாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவருமே விலக முடியாது. உன்னை பலமுறை விபத்துகளிலிருந்தும் சரியான நேரத்தில் அதிலிருந்து நான் காப்பாத்திருக்கிறேன். உனக்கே தெரியாமல் எத்தனை நொடி காப்பாத்திருக்கிறேன் தெரியுமா? எப்பொழுதும் உன் கூடவே நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். எப்போதுமே உன்னை நான் கைவிட நினைக்கவே மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை நீ பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக நீ அனுபவித்தாய்.
எல்லாமே நீ உனக்கு மறந்து விட்டதா? நினைத்துப்பார், அப்பொழுதெல்லாம் யார் வந்து உன்னை காப்பாற்றினார் என்று. ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் சென்று கொண்டு வந்தேன். அப்படியே உனது பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன். கவலையே படாதே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நானும் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை விட்டு நானும் செல்ல மாட்டேன், என்னை விட்டு நீயும் போக மாட்டாய். இதுவரை நீ கடந்து வந்த பாதை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிடு. கசப்பை மறந்துவிட்டு இனிப்பை மட்டுமே உனக்குள்ளே வைத்துக்கொள். உனது எண்ணங்களை தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்களாகிறது. அப்படி இருக்கும்போது ஏன் பழசை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாய்? இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை நான் காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வை நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். விரைவாகவே ஒரு நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரப்போகிறது. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியிலிருந்து ஒரு நாளும் விடுபட நினைக்காதே. இப்போது செய்யும் பணியே உனக்கு நிரந்தர பணி. அதுவே உனக்கு வருமானம் தரும் பணி. அந்த பணியை விட்டு விலகி விடாதே. ஒன்று இரண்டாகி, இரண்டு மூன்றாகி பல மடங்காக உனக்கு பல லாபங்கள் வரப்போகிறது. நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரத்தை எட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? கண்டிப்பாக அது நடக்கும். அந்த உயரத்தை நீ தொடுவதற்கான காலம் நேரம் எல்லாமே கூடி வந்துவிட்டது. அதற்கான வாய்ப்பும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே அது உன் கண்ணில் படும். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள். உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வைக்கப் போகிறேன், உயர்த்தி பார்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. பொறுமைதானே எல்லாமே. எல்லாவற்றிற்குமே ஒரே மருந்து பொறுமை. நீ பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக. உனக்காக எங்குமே எப்போதுமே நான் இருப்பேன். உலகில் வாழும் உயிர்களுக்கு தேவையான அடிப்படை குணம் என்பது நிதானம்தான். உன்னுள் நிதானம் நிறையவே இருக்கிறது. நம்மில் எத்தனை பேருக்கு நிதானம் இருக்கிறது? நிதானம் என்பது குணத்தோடு தொடர்புடையது அல்லவா? ஆனால் அந்த குணம் என்று நாம் எதை சொல்கிறோம்? குணம் என்பது இயல்பாக இருப்பது. இயல்பாக இருப்பதற்கு பெயர்தான் குணம். அதில் நல்லதோ கெட்டதோ அது நம்மை வந்து சேர்கிறது. வாழ்வில் நிதானம் என்பது மிகவும் முக்கியம். நிதானத்தோடு ஒரு செயலை செய்கின்ற போது அந்த செயலை அற்புதமான வகையில் நம்மால் செய்ய முடிகிறது. ஒரு காட்டுப்பூனையாக இருந்தாலும் சரி, ஒரு மரமாக இருந்தாலும் சரி, நிதானம் என்பது மிகவுமே முக்கியம். வேகமாக ஓடும் சிறுத்தைக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் உடல் அதிக சூடாகிவிடும். அப்படி சூடாகும் போது அந்த நொடியோ வேட்டையை நிறுத்தும். நிதானம் சிறுத்தைக்கு இருக்கிறது.
தன் உடலை நிர்வகிக்க அந்த சிறுத்தைக்கு தெரிந்திருக்கிறது. நம்மிடம் அந்த நிதானம் இருக்கிறதா என்பதை நீ உறுதிப்படுத்திக்கொள். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து ஒவ்வொரு நாளையும் நீ துவங்கிப்பார். இறைவன் உனக்கு நிச்சயம் அருள் புரிவார். நல்லதையே நினைத்துப்பார், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார். உனக்கு அன்றைய நாள் முழுவதும் நல்ல நாளாகவே அமையும். இறைவன் உன்னுடன் எப்போதுமே இருக்கிறார். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த ஒன்று வரும் வியாழன் அன்று நிச்சயமாகவே நடக்கும். என்னுடைய அனுகிரகம் ஆசி எல்லாமே உனக்கு கிடைத்துவிட்டது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நிச்சயமாகவே எழுதி வைத்துக்கொள். இது என்னுடைய சத்திய வாக்கு. அருள் பாலிக்கும் என்னுடைய வாக்கு நிச்சயமாகவே உன் வாழ்வில் பலிக்கும். வரும் வியாழன் அன்று உன்னுடைய வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. நினைத்து பார்க்க முடியாத மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கப் போகிறாய். மகிழ்ச்சியாகவே இனி இருக்கப் போகிறாய். சந்தோஷமாகவே வாழப்போகிறாய். எப்பொழுதும் என் நாமத்தை உன் உதடுகளில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே நிற்கும்.